இயேசுவே நம் மீட்பர் தியான குழுவினரின் 25வது ஆண்டு வெள்ளி விழா மற்றும் நற்செய்தி பெருவிழா.
இந்த குழுவானது 1999வது ஆண்டு KV Sebastian அருட்தந்தையர் அவர்களால் இது ஆரம்பிக்கப்பட்டது, தொடங்கப்பட்டது. தொடர்ந்து 25 ஆண்டுகள் இந்த பயணத்திலே சலேசிய அருட்தந்தையர்கள், முன்னாள் பங்கு தந்தையர்கள், இந்நாள் எங்களை வழிநடத்துகிற பங்கு தந்தையர்கள் எங்களை அரவணைத்து ஊக்கத்தை மற்றும் எங்களுக்கு எல்லா விதமான ஜெப உதவிகளையும் செய்தார்கள். இந்த குழுவினுடைய பாதுகாவலராக தந்தை பியோவை நாங்கள் வைத்திருக்கிறோம். அதே சமயத்திலே அநேகர் நினைக்கலாம், இந்த குழுவினுடைய நோக்கம் என்ன, எப்படி இந்த குழு உருவாக்கப்பட்டது என்று. 1991-90 அருத்தந்தை தம்புராஜ் சேசு சபை அவர்களால் அருங்குடை இயக்கம் இயங்கப்படுகின்ற பொழுது லூர்தன்னை திருத்தலத்திலே இளைஞர் இயக்கத்திலே நான் இருந்தேன். அப்பொழுது தியான இல்லம், சேசு சபையினுடைய தியான இல்லம் மயிலாப்பூரிலே இருக்கிறது. அங்கு அந்த தியானத்திற்கு இளைஞர்கள் நாங்கள் செல்லுகின்ற பொழுது 40 பேர். அப்பொழுது அருத்தந்தையர் அவர்கள் இந்த 40 பேரை வழி நடத்தினார். அந்த 40 பேர் கொடுத்த ஆலோசனைகள் தான் என்னுடைய வாழ்க்கையிலே நல்ல நிலத்திலே விழுந்த விதைகளாய் விழுந்தது. இன்றைய நாள் வரைக்கும் திருச்சபைக்காக பங்கு தந்தையர்களுடைய அவர்களுடைய ஒத்துழைப்போடு அவர்களுக்கு கீழ்ப்படிந்து மறைமாவட்ட குருக்கள், நாங்கள் செல்கின்ற பங்கு தளத்தில் இருக்கிற குருக்கள் அனைவருக்கும் கீழ்ப்படிந்து நடப்பதற்கும் அவர் பணிகள் செய்வதற்கும் மிகவும் உறுதுணையாய் இருந்தது. மூன்று காரியத்தை சொன்னார். ஒன்று, இளைஞர்களே, திருச்சபை உங்களுக்கு என்ன செய்தது என்று நினைக்காதீர்கள், திருச்சபைக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று நினையுங்கள். அப்பொழுது வேலை கிடையாது. ஆண்டவரிடம் வேண்டினேன், எனக்கு வேலை கொடுத்தோம் என்றால் ஆண்டவரே உம்முடைய பணியை செய்வேன் என்று. அப்படி ஆண்டவருக்கு ஆர்வமாய் பணி செய்யும் பொழுது இரண்டாவது காரியத்தை அவர் சொன்னார். வாலிபர்களாய் இருக்கக்கூடிய நீங்கள் இறைவன் கொடுத்த தாளத்துகளை பயன்படுத்தும் பொழுது கொடைகள் இருக்கிறது, திறமைகள் இருக்கிறது, பாடல் கூடிய கொடைகள் இருக்கிறது, பேசக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. இது நீங்க வளர்வதற்கு அல்ல, திருச்சபையினுடைய வளர்ச்சிக்கு மட்டுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டும். யோவான் ஸ்நானகன் எப்படி அவருடைய செல்வாக்கு பெருக வேண்டும், என் செல்வாக்கு சிறுக வேண்டும் என்று சொன்னாரோ அதுபோலதான் உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அதனால தான் இந்த குழு ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய விருது வாக்காக அவர் வளர்க என்கிற அந்த விருது வாக்கிலே தான் ஆண்டவரையே மையமாக வைத்து திருச்சபையினுடைய வளர்ச்சிக்கு மட்டும் இந்த குழு பாடுபடுகிறது. மூன்றாவது அவர் சொன்னது, நீங்கள் வளர்ந்து ஒரு குழுவாக வந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடையே நீங்கள் ஜாதிய அடிப்படையிலே பணி செய்யக்கூடாது, உங்களிடையே போட்டி பொறாமைகள் வரக்கூடாது. அப்படி நீங்கள் ஆண்டவருடைய இரக்கத்தை அன்பை நீங்கள் விதைத்தீர்கள் என்றால் திருச்சபை வளரும், உங்களால் உங்களுடைய குடும்ப சமூகம் வளரும். ஒருவேளை உங்களுக்கு இறை அழைத்தல் குருவானவராய் நீங்கள் மாறினீர்கள் என்றால் திருச்சபைக்கு மிகப்பெரிய சொத்து என்று சொன்னார். ஆதலால் தான் இன்று வரை இந்த குழுவிலே இருக்கிறவர்கள், இணைந்து பணியாற்றுகிறவர்களை எங்களுக்கும் தெரியாது யார் எந்த சமூகம், அப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவர்களை இந்த குழுவிலே இருந்து நாங்கள் எடுப்பதுண்டு. ஒரு குடும்பமாக இந்த குழு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அன்புள்ள ஆண்டவர் அவர்களே, எப்பொழுதுமே தாயாம் திரு அவைக்கும் உங்களுக்கும் பங்கு தந்தைக்கும் மறை மாவட்டத்திற்கும் எப்பொழுதும் இந்த குழு கீழ்ப்பட்டு இருக்கும். எப்பொழுதுமே உங்களுடைய ஆலோசனையின்படியும் பங்கு தந்தையினுடைய ஆலோசனையின்படியும் இந்த குழு நடைபெறும். உங்களுடைய ஜெபமும் உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு எப்பொழுதும் என்றென்றும் இன்னும் தொடர்ந்து நீங்கள் வாழுகின்ற காலமெல்லாம் இன்னும் பல பணிகளிலும் பொறுப்புகளிலும் இருந்து திருச்சபையினுடைய வளர்ச்சியிலே நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் எங்களுடைய ஜெபங்களை தாங்குகின்ற பொழுது நீங்கள் எங்களோடு கூட உடனிருக்க வேண்டும், உங்களுடைய அன்பு வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகிறோம்.
இறுதியாக ஆயர் என்ற முறையிலே இந்த 25 ஆண்டுகளாக நமது தியான குழுவை பல வகையான சவால்களுக்கு மத்தியிலே இறை அருளோடு ஆவியின் விருப்பப்படி தெளிவான எண்ணத்தோடு சீரிய கருத்துக்களை கொண்டு அசைக்க முடியாத நம்பிக்கையை எட்டு எதிர்நோக்கின் பாதையிலே இந்த கிறிஸ்துவே நம் மீட்பர் என்ற தியான குழுவை நடத்தி சென்ற அனைத்து பங்கு தந்தையர்களுக்கும், குறிப்பாக இன்று நமது பங்கு தந்தையாக இருக்கின்ற அருள் திரு மரிய லூயிஸ் அவர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரதர் ஆனந்த் ஒரு ஃபார்ச்சுனேட். ஏன்னா பல சமயங்களில் வருகின்ற பங்கு தந்தையர்கள் எல்லோருமே ஒருவரை 25 வருடங்களாக காத்து அரவணைத்து வழி நடத்த மாட்டாங்க. நான் பல பங்குகளை பார்த்துருக்கேன். ஒரு பங்கு சாமியார் இருக்கும்போது ஒருவர் நல்லா இருப்பார், அடுத்த பங்கு சாமியார் வந்தோன்னு அவர் எங்கேயே இருக்க மாட்டார். அந்த வகையிலே பிரதர் ஆனந்த் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் நீங்களும் சரி, உங்கள் தியான குழுவும் உங்களுடைய குழுவில் இருக்கின்ற குடும்ப உறுப்பினர்களும் இறைவனால் அர்ச்சிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எனவே சமயத்திலே உங்களுக்கும் என்னுடைய நன்றி. எப்பொழுதுமே பிரதர் ஆனந்த் என்னிடம் வரும் பொழுது இன்முகத்தோடு வருவார், எதையும் கட்டாயப்படுத்த மாட்டார். ஆனால் எழுத்திலே கட்டாயமாக என்னை வரவேற்க வேண்டிய என்ன இருக்கும். அதனால் அந்த வகையிலே அவர் எழுதி தெளிவாக எல்லாவற்றையும் என்னிடம் காட்டுவார். எதுவும் மாற்றம் செய்ய வேண்டுமா, அதை வேறுபட்ட விதத்தில் செய்ய முடியுமா என்ற கருத்தை கேட்பார். பொதுவாக தியான குழு, ஆன்மீக குழு எல்லா வகையிலும் வளர நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் ஒரு புதிய உத்வேகத்தையும் பெற இந்த குழு இருக்கின்ற காரணத்தினால் அவர் எடுக்கின்ற உயர் முயற்சிகளையும் நான் சம்மதித்து அவரோடு பணித்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே உங்களுடைய பணி, உங்களுடைய அளவில்லாத ஆவல் திருச்சபைக்காகவும் நம்முடைய பங்கிற்காகவும் நம்முடைய உயர்மறை மாவட்டத்திற்காகவும் பொதுநிலையனாகிய நம்மை வழிநடத்துகின்ற அந்த ஆற்றல் திறமை, அதை கண்டு வியக்கின்றேன். அதற்காகவும் நல்ல அனைத்து காரியங்களுக்காகவும் என்னுடைய நன்றியும் பாராட்டுதலும் வாழ்த்துக்களும். பிரதர் ஆனந்த் மட்டும் இருந்தால் எல்லாம் ஓடாது. அதற்காக குழுவில் உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். அவரை நம்பி எல்லோரும் முன்வந்து இத்தகைய அரிய திருநிகழ்விலே பங்கு பெற அதிக எண்ணிக்கையில் நீங்கள் வந்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கு மட்டுமல்ல, உள்ளிருப்பு தியானமானது பூண்டியிலே நடக்கும் பொழுது அங்கு ஏறக்குறைய 100 உறுப்பினர்கள் இருப்பார்கள். அதற்கு மேல் அதிகமாக இருக்க முடியாது வேறு. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது நீங்களும் ஆன்மீகத்தில் ஆவல் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவின் உண்மையான சீடர்களாக மாறி குடும்ப அளவிலும் சரி சமூக அளவிலும் கிறிஸ்துவுக்கு சான்று பகருகின்ற நற்செய்தியின் மதிப்பீடுகளை ஏற்றுக்கொண்டு பயணிக்கின்ற மக்களாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்களும் அவரோடு இணைந்து பயணிப்பதைக் கண்டு உங்களையும் பாராட்டுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்தும் இறை ஆசீரும். இன்று அருமையாக இசை மூலமாக அருமையான குரல் தெளிவாக தெல்ல தெளிவாக பாடி நமக்கு ஒரு ஆன்மீக சிந்தனையை பாடலின் மூலமாக கொடுத்து, ஒரு முறை பாடுவது யார் சொன்னாது? அவர் தானே, வேற யாரும் இல்லை. இல்லை, ஒருத்தர் அம்மா அம்புரோஸ்ன்னு சொல்லிச்சேன்ட்டு ஆள் ஆரம்பிக்கிறனால அகஸ்டின் அம்புரோஸ் இல்லை ஒன்று. இன்றைக்கி அம்புரோஸுடைய திருநாள் இல்லையா? அது தெரியுமா?
தெரியாது நிறைய பேர். இன்றைக்கி அம்புரோஸுடைய திருநாள் முக்கியமான ஒரு ஆயர், பேராயர், மிலான் நகரின் ஆயர். அவர் தான் அகுஸ்தீன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியவர் 304வது ஆண்டில். அதனால் அம்புரோஸும் அகஸ்தீனும் எல்லாம் ஒன்றா போகும், அதில் மாற்றம் கிடையாது. அந்த வகையில் சகோதரர் அவர்களும் இசையின் மூலமாக நம்மை தூண்டி எழுப்பி இறை சமூகத்தில், இறை உணர்வில், இறை வாழ்க்கையை வாழ அவரும் நமக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய பாராட்டும் நன்றியும். இணைத்து இருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய பாராட்டுதல். 25 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. எனவே இனி அமர்ந்து தூங்கலாம் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. இறை வேண்டுதல் என்றுமே வாழ்வாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றேன். தொடர்ந்து உங்கள் பயணத்தில் நீங்கள் முழுமையாக நிறைவாக உங்களையே அர்ப்பணித்து இறைவனுக்கு ஏற்ற அன்பின் கருவிகளாக வாழ அன்னை மரியாளின் அருளும் ஆற்றலும் அவருடைய உடனிருப்பும் எல்லாவற்றிற்கு மேலாக அவருடைய பரிந்துரையும் உங்களுக்கு இருந்து உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை, சமூக வாழ்க்கையை இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்க உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்பேன் என்பதையும் கூறிக்கொண்டு எனக்காக தொடர்ந்து ஜெபிக்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். நன்றி.
வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன்.